தூக்கம் என்பது மனித உடலுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. நல்ல தூக்கம் மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும், மேலும் உடல் நலனையும் பேணும். ஆனால் தலையணைக்கும் தூக்கத்திற்கும் இடையிலான உறவு குறித்து பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. முதுகுவலி என்பது பல்வேறு காரணங்களால் உண்டாகலாம். முதுகுவலி உள்ளவர்கள் தலையணையை பயன்படுத்தவே கூடாது. தலையணை பயன்படுத்துவதனால் முதுகெலும்புகளின் சரியான வளைவுகளை பாதிக்கக்கூடும் என்பதாகும். தலையணை இல்லாமல் தூங்கும் போது உடலின் இயல்பான வளைவுகள் பேணப்படும். இது முதுகு மற்றும் கழுத்து பகுதிக்கு சரியான ஆதரவை வழங்கும். இதனால் உடலில் இரத்த ஓட்டமும் ஆக்சிஜன் விநியோகமும் சீராக இருப்பதால் வலி குறைந்து உடல் சுறுசுறுப்பு அடையும். மேலும் இது உடலின் இயல்பான செயல்பாட்டினை மீண்டும் உறுதிப்படுத்தும், உடல் நலத்தை பேணுவதில் உதவும். எனவே தலையணை இல்லாமல் படுப்பது முதுகுவலி கொண்ட நபர்களுக்கு ஒரு நல்ல வழிமுறையாகும். இது நீண்டகால நலன்களை தரும் என்பதை நாம் உணர வேண்டும். கழுத்து வலியால் அவதிப்படுபவர்கள் தலையணையை பயன்படுத்தவே கூடாது. ஆம், நீங்கள் தலையணை இல்லாமல் படுத்தால் வலி குறையும். நீங்கள் தலையணை இல்லாமல் தூங்கினால் உங்கள் கழுத்து மற்றும் தோள்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் கழுத்து வலி குறையும். தலையணை வைத்து படுப்பதால் கூந்தல், சருமம் பாதிக்கப்படும். உங்களுக்கு தெரியுமா, தலையணை வைத்து படுப்பவர்களுக்கு தான் கூந்தல், சருமம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதாக பல ஆய்வுகள் கூறுகின்றன. ஏனெனில் தலையணையில் தூசி, அழுக்கு, வியர்வை அதிகமாக இருக்கும். இதனால் முகத்தில் முகப்பருக்கள் ஏற்படும். அதேபோல் கூந்தல் உதிரும். எனவே நீங்கள் தலையணை இல்லாமல் படுப்பதை பழக்கப்படுத்திக் கொண்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். உயரமான தலையணையில் படுப்பதால் தலைக்கு இரத்த ஓட்டம், ஆக்சிஜன் விநியோகம் குறையும். இதனால்தான் காலையில் தூக்கம் எழுந்தவுடன் தலைவலி ஏற்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் தலையணை இல்லாமல் படுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். தலையின் கீழ் தலையணை வைத்து படுத்தால் உங்கள் கழுத்து அதிக நேரம் வளைந்திருக்கும். இதனால் நாளடைவில் உங்கள் கழுத்து அதிகமாக வளையும். எனவே தலையணை இல்லாமல் தூங்குவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்கள் கழுத்தை நேராக வைத்திருக்கும்.